எனக்கு சின்ன வயசில் எப்போவுமே ஸ்கூலுக்கு போக பிடிக்காது. அதனால அவளை நான் எதுக்காக ஸ்கூலுக்கு அனுப்பணும்னு நினைச்சேன். அவளுக்கு 15 வயசாகி 10th standard pass பண்ணப்போ நான் அவளை ஸ்கூல் படிப்புலேருந்து வெளியே எடுத்துட்டேன். அப்போ அவ சொன்னா, நீங்கள் எல்லாருக்கும் பல விஷயங்களை சொல்லி கொடுக்குறீங்க, எனக்கு எதுவுமே சொல்லிக் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. நான் சொன்னேன், நீ தெரிஞ்சுக்க வேண்டியது இவ்வளவுதான். எனக்கு ஏற்கனவே நிறைய பொறுப்புகள் இருந்ததுனால நமக்குன்னு ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு ஒரு யோசனை வந்ததே இல்லை. ஆனால் என்னோட மனைவி ஒரு குழந்தையாவது வேணும்னு சொன்னான். நானும் சரி ஒன்றே ஒன்று தான் அப்படின்னு சொன்னேன். குழந்தையும் பிறந்துடுச்சு. அவளுக்கு அவள் கை குழந்தையாக இருந்த போதே, 3-3.5 மாதமாக இருந்த போதே நான் சவுத் இந்தியா முழுக்க காரில் ட்ராவல் பண்ணேன். சீட் பெல்ட்டோட முன் சீட்டில் அவள் இருப்பாள். நான் தனியாக காரை ஓட்டிட்டு போவேன். என்னுடைய ஒரு கை இந்த பக்கம், இன்னொரு கை ஸ்டீரிங்கில் இருக்கும். அந்த நேரத்தில் தான் நாங்கள் ஈஷா ஃபவுண்டேஷனை உருவாக்கிக்கிட்டு இருந்தோம். அதனால் நான் நிறைய ட்ராவல் பண்ணிட்டு இருந்தேன். அவளும் 3 மாத குழந்தையா இருக்கும்போதே என் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணா. முதல் 4 வருஷம் அவள் என் காரில் தான் வளர்ந்தா. பல விதமான மக்களோட வீட்டில் வளர்ந்தா. அவள் ஆயிரக்கணக்கான மக்களை சந்திச்சான். எங்கே போனாலும் எந்த வீட்டோடையும் எப்படி அவங்களோட ஒரு பாகமாக ஆகுறதுன்னு கற்றுக்கிட்டா. அது உலகத்திலேயே ரொம்ப வசதியான வீடாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பழங்குடியினர் வீடாக இருந்தாலும் சரி, நான் எந்த இடத்துல தங்கினாலும் அவள் எல்லா விதமான சூழ்நிலையிலையும் வாழ பழகுற மாதிரி தான் நான் பார்த்துக்கிட்டேன். எங்கே தங்கணும் எங்கே தங்கக்கூடாது அப்படின்னு அவள் எந்த விதமான பாரபட்சமும் பார்க்கக்கூடாது, அவள் சலுகைகளை தேடக்கூடாதுன்னு நான் விரும்பினேன். அவளுக்கு 3 வயசு ஆகும்போது அவளுக்கு குறைஞ்சது 1000 பேரோட பேராவது தெரியும். அவள் அவங்கள தன்னுடைய நண்பர்களாக பார்த்தா. அவங்க எல்லாரும் அவள் வயசில் இருக்கவங்க கிடையாது, எல்லாரும் பெரியவங்க. அவளுக்கு ரொம்ப பெரிய எக்ஸ்போஷர் கிடைச்சிது. அவளை ஸ்கூலுக்கு அனுப்பக்கூடாதுன்னு நினச்சேன். எனக்கு சின்ன வயசில் எப்போவுமே ஸ்கூலுக்கு போக பிடிக்காது. அதனால் அவளை நான் எதுக்காக ஸ்கூலுக்கு அனுப்பணும்னு நினச்சேன். அவள் வயசு குழந்தைகளோடு இருக்கிற சூழ்நிலை மட்டும் என்னால் அமைச்சு கொடுக்க முடியல. அதனால் ரொம்ப போட்டி மனப்பான்மை இல்லாமல் குழந்தைகளை படிக்க சொல்லி ரொம்ப வற்புறுத்தாத மாதிரி ஒரு ஸ்கூலில் அவளை சேர்த்தேன். அப்போ ஜெய் கிருஷ்ணமூர்த்தி ஆரம்பித்த ஸ்கூலாக பார்த்து சுலபமாக இருக்கும் அப்படிங்கிறதால அங்கே அவளை சேர்த்தேன். அது மட்டும் இல்லாமல் அவங்கக்கிட்ட இதையும் சொன்னேன், என்னோட பொண்ணுக்கிட்ட ரொம்ப கண்டிப்பாக இருக்க வேண்டாம். நான் அவளோட மார்க்ஸ் என்னன்னு அவளோட ரிப்போர்ட் கார்டு பார்க்க போகிறதில்லை, நீ என்ன ரேங்க்குன்னு கேட்க போகிறதில்ல, நீ என்ன வாங்க போகிறேன்னு கேட்க போகிறதில்ல. அதனால் அவளோட மார்க்ஸ் பற்றியும் படிப்பு பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அவள் நல்லா விளையாடி நல்லா சாப்பிட்டா எனக்கு போதும். அவள் வளர்கிற பொண்ணு நல்லா சாப்பிடணும். அவள் நல்லா விளையாடி சிரித்து ஆடிப்பாடி இருந்தால் எனக்கு அது போதும். எனக்கு மார்க்ஸ் பற்றி கவலை இல்லை. ஏன்னா நான் ஸ்கூலில் இருக்கும்போது எல்லா டெஸ்ட்லேயும் நான் ஒரே மார்க் தான் வாங்குவேன். நான் எப்போதுமே 6 முட்டை தான் வாங்குவேன்.
ஏன்னா நான் எந்த எக்ஸாம்லையும் ஒரு வார்த்தை கூட எழுதினதில்லை. அவங்க என்ன வற்புறுத்தினா என்னோட பேரை மட்டும் எழுதுவேன், இல்லைன்னா நான் எதுவுமே எழுத மாட்டேன். அப்போ ஃபைனல் எக்ஸாம் வரும்போது நான் வெறும் 35 மார்க்குக்கு கணக்கு போட்டு படிப்பேன். எனக்கு எப்போதும் 35, 36 மார்க் கிடைக்கும். நான் எக்ஸாம் ஹாலில் 30 நிமிஷத்துக்கு மேலே இருந்ததில்லை. முதல் மணி அடித்ததும் நான் வெளியே வந்துடுவேன். நான் என் நண்பர்களோட சேர்ந்து அடுத்த கிளாஸுக்கு போக என்ன தேவைன்னு கணக்கு பண்ணி அந்த அளவு தான் எழுதுவேன். இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, நான் சின்ன வயசில் இந்த விஷயத்தை பார்த்துருக்கேன். மாதம் மாதம் ரிப்போர்ட் கார்டு வரும்போது கிளாஸில் சில குழந்தைகள் அழுதுகிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்க பெற்றோர்கள் எதிர்பார்க்குற மார்க்கு அவங்க வாங்கியிருக்க மாட்டாங்க. சில பேர் ஃபஸ்ட் ரேங்க், செகண்ட் ரேங்க்குன்னு ஏதோ வாங்கினதால பெருமையாக சுற்றுவாங்க. என்கிட்ட என்னோட டீச்சர் ரிப்போர்ட் கார்டு கொடுத்தா நான் அப்படியே வாங்கி என்னோட அப்பா கிட்ட கொடுத்துடுவேன். அதை நான் திறந்து பார்த்ததே இல்லை. ஏன்னா அது என்னோட அப்பாவுக்கும் டீச்சருக்கும் நடுவில் நடக்கிற விஷயம்னு நினச்சேன். நான் அதில் தலையிட்டு என்ன நடக்குதுன்னு பார்க்க விரும்பலை. அதனால் நான் குறிப்பாக ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் கிட்ட, என் மகளோட படிப்பை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், எனக்கு அவள் அவளோட வயசில் இருக்க குழந்தைகளோட அவள் இருக்கணும், அவ்வளோதான். அவள் நல்லா சாப்பிடணும், அவள் நல்லா சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்கன்னு சொன்னேன். அது ஒன்று தான் எனக்கு முக்கியம். அவள் நல்லா சாப்பிடணும், விளையாடணும், சிரிக்கணும், குதிக்கணும், டான்ஸ் ஆடணும், எனக்கு அது போதும். அவளுக்கு 15 வயசாகி 10th standard pass பண்ணப்போ நான் அவளை ஸ்கூல் படிப்பிலிருந்து வெளியே எடுத்துட்டேன். அவளை டான்ஸில் சேர்த்தேன். ஏன்னா அது அவளோட அம்மாவோட கனவு. அவளுக்கும் அதில் ரொம்ப ஆர்வம் இருந்தது. அவள் பரதநாட்டியம் கற்றுக்கிட்டா. இப்போ நம்ம நாட்டில் வளர்ந்து வர நாட்டிய கலைஞர்களில் அவளும் ஒருத்தி. முதல் விஷயம், நான் அவளை என்றைக்குமே ஒரு குழந்தையா நடத்தினதில்லை. 2 வயசுல இருந்தே அவள் பேச ஆரம்பித்ததிலிருந்தே நான் அவளை எனக்கு சமமாக பெரியவளை போல தான் நடத்துவேன். நான் ஏதோ செஞ்சு இந்த ஃபவுண்டேஷன் உருவாக்கினேன். இதை வாலண்டியர்ஸ் நடத்துகிறாங்க. வாலண்டியர்ஸ்ன்னா நாங்கள் பல விதமான வேலைகள் செய்கிறோம். பிஸ்னஸ் நடத்துகிறோம், பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம், உலகம் முழுக்க செயல் செய்கிறோம். யோகா கிளாஸ் நடத்துகிற ஒரு சிலரை தவிர யாருக்கும் இதுக்கு ட்ரைனிங் கொடுக்கல. ஏன்னா நான் காத்திருந்து IIT அல்லது IIMல படித்தவங்களை எடுத்துக்க முடியாது. நீங்கள் வேணான்னு சொல்கிறவங்க தான் நிறைய என்கிட்ட வர்றவங்கன்னு நான் நினைக்கிறேன். யார் வந்தாலும் அவங்களுக்கு இந்த வேலை அந்த வேலை எல்லா விதமான வேலையும் கொடுப்பேன். ஒரே வார்த்தையில் முடியிற விஷயத்துக்கு நான் 100 வார்த்தைகள் பேசணும். அவங்க இதை புரிஞ்சுக்கிட்டு தொடர்ந்து அர்ப்பணிப்போட அந்த வேலையை செய்கிறதுக்கு நான் அவ்வளோ பேசணும். அதோட அவங்க வாலண்டியர்ஸ் அப்படிங்கிறதால அவங்கள ஃபயர் பண்ண முடியாது. சரியாக வேலை செய்யலைங்கிறதுக்காக அவங்கள ஃபயர் பண்ண முடியாது. நிறுவனத்தில் நிர்வாகத்தில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் தனிப்பட்ட மக்களோட பிரச்சனைகள் நான் எப்போதாவது ஒரு பிரச்சனையை அவகிட்ட சொல்லி தீர்வு கேட்பேன், என்ன பண்ணலாம்னு. அதுக்கு அவ நம்ப முடியாத குழந்தைத்தனமான தீர்வுகளை சொல்லுவாள். சில சமயம் அது ரொம்ப சரியான தீர்வாக இருக்கும், சில சமயம் அது வேடிக்கையாக இருக்கும்.
அவளுக்கு 12-13 வயசு இருக்கும்போது அவள் ஒரு நாள் வீட்டுக்கு வந்தா. அவளோட ஸ்கூலில் நடந்த ஏதோ ஒன்றால அவள் கலக்கத்தில் இருந்தா. அப்போது அவள் சொன்னா, நீங்கள் எல்லாருக்கும் பல விஷயங்களை சொல்லி கொடுக்குறீங்க, எனக்கு எதுவுமே சொல்லிக் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. நான் சொன்னேன், யாரும் என்கிட்ட வந்து கேட்காம நான் எதையும் சொல்லி கொடுக்கறதில்லை. இப்போ நீ வந்து கேட்டிருக்க, உட்காருன்னு சொல்லி நான் சொன்னேன், நீ தெரிஞ்சுக்க வேண்டியது இவ்வளோதான், நீ யாரையும் உயர்வாக பார்க்க வேண்டாம். அவள் புருவத்தை உயர்த்தி, அப்போ நீங்கள் அப்படின்னு கேட்டான். நான் சொன்னேன், குறிப்பாக என்ன உயர்வாக பார்க்க வேண்டாம், ஏன்னா என்னோடய மதிப்பு நான் எப்படி இருக்கேனோ அப்படியே பார்த்தா தான் தெரியும். நீ என்ன உயர்வாக பார்த்தா என்ன, சுவத்தில் ஆணி அடித்து மாட்டி கொஞ்சம் புகை போடுவேன், ஒரு ஊதுபத்தி ஏற்றுவேன், இல்லை ஒரு மாலை போடுவேன், அப்புறம் என்ன மறந்துடுவேன். இது உன்னுடைய வாழ்க்கையை எந்த விதத்திலும் மாற்ற போகிறதில்லை. நான் எப்படி இருக்கணும் அப்படியே பார்க்கணும், நான் என்னவா இருக்கணும் அதுவாக மட்டும் நீ என்னை பார்க்கணும். அப்போ நான் உனக்கு ரொம்ப மதிப்பான ஒருத்தராக இருப்பேன். ஆனால் நீ என்னை உயர்வாக பார்த்தா நீ உள்ளதை தவற விட்டுடுவேன். அதனால் யாரையும் உயர்வாக பார்க்க வேண்டாம், யாரையும் தாழ்வாக பார்க்க வேண்டாம். இந்த ஒரு விஷயத்தை நீ செஞ்சாலே நீ எல்லாத்தையும் அதை உள்ளபடியே பார்ப்ப. நீ எல்லா விஷயங்களையும் அது எப்படி இருக்கோ அப்படியே பார்த்தா தான் நீ வாழ்க்கையில் சிரமம் இல்லாமல் பயணிக்க முடியும். வாழ்க்கையும் அப்படித்தான், எல்லாம் எப்படி இருக்குதோ அப்படியே பார்த்தா தான் வாழ்க்கையில் சிரமம் இல்லாமல் பயணிக்க முடியும். இந்த திறமையை தான் நீங்கள் உங்கள் குழந்தைக்கு கொடுக்கணும். அவளை நான் எப்போதுமே பெரியவளாக தான் நடத்தினேன். என்றைக்கும் அவளுக்கு மேலே என்னை வச்சு பார்க்கல. அடிப்படையாக அவளுக்கு நான் செஞ்சது இதுதான். அவள் யாரையும் உயர்வாக பார்க்க வேண்டியதில்லை, யாரையும் தாழ்வாகவும் பார்க்க வேண்டியதில்லை. எல்லாத்தையும் அது எந்த நிலையில் இருக்கோ அப்படியே பார்க்கறது. வாழ்க்கையை சும்மா உள்ளபடியே பார்க்க கற்றுக்கிறது. உயர்வாக பார்க்கறது ஒரு பொய், தாழ்வாக பார்க்கறதும் ஒரு பொய். மேலே பார்க்கறது ஒரு விதமான முன்முடிவினால் வருது, கீழே பார்க்கறது ஒரு விதமான முன்முடிவினால் வருது. எல்லா உயிரையும் எல்லாத்தையும் எதுவாக இருந்தாலும் அப்படியே நடத்த முடியணும். இதுதான் நம்ம கலாச்சாரம். நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும். அது ஒரே ஒரு காகிதமாக இருந்தாலும் சரி, நாங்கள் வளர்ந்த காலத்தில் ஒரு பேப்பராக இருந்தாலும் அதை மிதிக்கக்கூடாது. ஆமாவா இல்லையா? நீங்கள் நிறைய பேர் உங்கள் வீட்டில் இப்படி வளர்ந்துருப்பீங்க. ஏதோ அச்சடித்த காகிதம், பெருசாக ஒன்றும் இல்லை, அதில் இருக்கிற செய்தி கூட குப்பையாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் அது மேலே கால் வைக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் அது மூலமாக தான் கல்வி கற்றுக்கிறீங்க. நீங்கள் பூமி மேலே கால் எடுத்து வைக்கணும்னா அதை வணங்குறீங்க. நீங்கள் எதையும் உயர்வாகவும் பார்க்காம தாழ்வாகவும் பார்க்காம உங்கள் கடவுளுக்கு என்ன செய்கிறீங்களோ அதையே எல்லாத்துக்கும் செய்கிறது. இது எந்த ஒரு கலாச்சாரத்தையும் மதத்தையும் சார்ந்து நான் பேசலை. இதை சும்மா அப்படியே அவள் வாழ்க்கையில் நான் கொண்டு வந்தேன். அது அவளுக்கு அற்புதமாக வேலை செஞ்சுருக்குன்னு நினைக்கிறேன்.